சரியான டிராபிக். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வண்டி வந்துருச்சு. அஞ்சாறு கிலோமீட்டர் வந்துமே இன்னும் டிராபிக்ல தான் இருக்கு. பாருங்க, அந்த தளவு வரைக்கும் டிராபிக்லயே தான் இருக்குது. அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்க. எவ்வளவு தூரத்துக்கு இந்த டிராபிக் இருக்குதுன்னு எங்களுக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நாமளா யோசிக்க கூடாது, பத்து பாஞ்சு கிலோமீட்டர் கூட இருக்கலாம்.
அது என்ன இருக்குது? இன்னும் ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு இருக்க மாட்டேங்குது
அன்னைக்கு பதினேழு கிலோமீட்டர் நினைச்சு நான் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க, பதினேழு கிலோமீட்டர்.
டிராபிக்கா. ஆ போதுன்னு வண்டி பறந்துட்டு இருக்கு இந்த லைனு.
நாமளும் இப்போ ரெண்டு கிலோமீட்டர் நவுத்திட்டு தானே வந்தோம், ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர்.
ஆ வா.
இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம டிரைவருங்க அந்த எப்படி சொல்றது வந்து மாட்டிக்கிற இடத்துல சாப்பாடு இல்லாம ஒரு பாத்ரூம் போக வசதி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கு.
ஆ
அது டிராபிக் ஒரு ரெண்டு மணி நேரத்துல கிளியர் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, நாள் கணக்குல நான்லாம் இதே ரோட்ல பார்த்துட்டா கிட்டத்தட்ட நாள் கணக்குல எல்லாம் கிடந்திருக்கேன்.
ஆ
நாள் கணக்குல கிடக்குறப்பெல்லாம் அந்த சோறு தண்ணி இல்லாம அப்படியே தண்ணி கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவோம்.
ஆமா, டிராபிக்கே குறையல.
அதெல்லாம் இன்னும் குறையாதுங்க, அதெல்லாம் கிலோமீட்டர் கணக்குல கிடக்குது.
இவ்வளோ தூரம் வந்து அதிகமாக டிப்பர் தான் நிற்கிது.
ஆமா, இந்த ரோட்ல டிப்பர் அதிகம்.
ஆ அது இன்னும் ஏகப்பட்ட தூரம் நிற்கிது.
இது பார்த்துட்டீங்கன்னா அது இன்னும் கிலோமீட்டர் கணக்குல கிடக்குது. இது பார்த்துட்டீங்கன்னா நம்ம மும்பை டு அஹமதாபாத் ஹைவே.
ஆ எங்க பாருங்க, சாமி, கண்ணு கெட்ட தூரம் டிராபிக் தான்.
கண்ணு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் டிராபிக்கே தான் இருக்கு. இத்தனை டிராபிக்ல இத்தனை கஷ்டப்பட்டுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் சும்மா கப கபன்னு வேவுதுன்னு இருக்கிறோம். அப்ப கூட பாருங்க, என் தங்கச்சி எவ்வளோ இனிமையா தூங்குது பாருங்க, கொஞ்சம் கூட கவலை இல்லாம.
உங்களுக்கு தான்டா தலையெழுத்து, எனக்காடா தலையெழுத்து. ஆ
ஆமா,
டிராபிக்கே இந்த இது கண்ணு கெட்ட தூரம் டிராபிக் தானே இருக்குது.
சரியான டிராபிக்.
அவங்க எப்படி இந்த பக்கம் கிளியர் ஆச்சு?
இதுல சிங்கிளா வர டிரைவருங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே அந்த டிரைவர் சீட்லயே உக்காந்துட்டு அசந்து தூங்கிடுவாங்க.
எதுவுமே இறங்கியே வந்துட்டேன் கீழே.
எத்தனை கிலோமீட்டர் இப்பயே கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் பக்கம் வந்துருச்சு.
ஆ ஆ
அஞ்சு கிலோமீட்டர் வந்துருச்சு. இன்னும் எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்குன்னே தெரியல.
போயிட்டே தான் இருக்கிறோம்.
ம் ஆ வந்துருச்சுங்க, ஒரு அளவுக்கு வந்துருச்சு.
ஓரளவுக்கு கிளியர் ஆகுது.
ஆ கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் டிராபிக் இருக்குதுங்க.
ஆ
இது வண்டி நிற்கிறதே ஆறு கிலோமீட்ரு.
ஆறு வண்டி நிற்கிறதே இப்பதான் வந்து
இந்த இடத்துல இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ஆ
வாருங்கோள் வாருங்கோள், டிராபிக்ல வந்து சிக்கிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க.
இதோட டிராபிக் முடியுதா?
ஆ இதோட டிராபிக் முடியுதுங்க. இதிலிருந்து வண்டி இப்போதான் ரன்னிங் ஆகிட்டு இருக்குது, வந்துட்டு இருக்கிறாங்க.
இப்பதான் முடியுது.
ஆ இப்போதான் போய் சேர்றாங்க.
நிற்கிது, இனிமேட்டு தான் போய் சேருது.
சங்கத்தில் ஐக்கியமாயிட்டாங்கோ.
ஆ ஓகே.